அவன் மட்டும் எப்படி ஈஸியா மார்க் எடுக்கிறான், நான் எவ்வளவு படிச்சாலும் ஏற மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கான விடை இந்த கதையில இருக்கு. இன்னைக்கு நாம தினேஷ்னு ஒரு பையனோட கதையை பார்க்க போறோம். அவன் எப்படி தன் பலத்தை உணர்ந்தான், படிப்புல இருக்கிற கஷ்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கிறது தான் இந்த கதை. தினேஷ் ஒரு சுறுசுறுப்பான பையன். அவனுக்கு கிரிக்கெட்னா உசுறு. ஸ்கூல் முடிஞ்சா போதும் நேரா கிரவுண்டுக்கு பேட் எடுத்துட்டு ஓடிடுவான். ஆனா படிப்புன்னு வந்தா மட்டும் அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஒரு நாள் ஸ்கூல் விட்டு வந்த தினேஷ் ரொம்ப சோகமா சோஃபால சாஞ்சு உட்கார்ந்தான். அவங்க அப்பா இதை கவனிச்சார். என்னப்பா தினேஷ், ஏன் முகம் வாடி போயிருக்குன்னு கேட்டார். தினேஷ் சொன்னா, போங்கப்பா, கணக்கு பரீட்சையில எனக்கு மார்க் குறைஞ்சு போச்சு. ஆனா என் ஃப்ரெண்டு மதன் இருக்கானே, அவன் மட்டும் எப்பவுமே நூறு மார்க் வாங்குறான். நானும் தான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், ஆனா என்னால முடியல. அப்பா சிரிச்சார். அவருக்கு புரிஞ்சு போச்சு. தினேஷை சமாதானப்படுத்த ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தார். அப்புறம் வீட்டு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனார். தினேஷ், உனக்கு நான் மூணு பாடம் கத்துக் கொடுக்க போறேன். ஆனா நான் சொல்லித் தர மாட்டேன், நீயே ஒரு டெஸ்ட் வச்சு கத்துக்க போறேன்னு சொன்னார். முதல் பாடம், நாளைக்கு மதனை நம்ம வீட்டுக்கு கிரிக்கெட் விளையாட கூப்பிடு. தினேஷுக்கு ஒரே குஷி. மறுநாள் மதன் வந்தான். தினேஷ் பவுலிங் போட்டா விக்கெட் விழுந்தது, பேட்டிங் பண்ணா சிக்ஸர் பறந்தது. ஆனா பாவம் மதன், அவனால பேட்டை கூட சரியா பிடிக்க முடியல, ஓட முடியல, திணறினான். சாயங்காலம் அப்பா கேட்டார், மேட்ச் எப்படி போச்சு? தினேஷ் கெத்தா சொன்னா, மதனுக்கு விளையாடவே வரலப்பா, நான் தான் ஜெயிச்சேன். அப்பா சொன்னார், இதுதான் முதல் பாடம். மதனுக்கு கணக்கு வரும், உனக்கு விளையாட்டு வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு. அதனால அவனை பார்த்து நீ தாழ்வா நினைக்காத. ரெண்டாவது பாடம், அடுத்ததா நாளைக்கு முழுக்க மதனை கவனி. அவன் சும்மா இருக்கும்போது என்ன பண்றான்னு பாரு. தினேஷ் கவனிச்சான். மதன் சும்மா இருக்கும்போது கூட கிரிக்கெட் ஸ்கோரை கூட்டிக்கிட்டு இருந்தான். கடைக்கு போனா மிச்ச சில்லறைய மனக்கணக்கு போடுறான். எப்ப பார்த்தாலும் நம்பர்ஸ் கூடவே இருந்தான். தினேஷ் இதை அப்பா கிட்ட சொன்னான். அப்பா சொன்னார், இதுதான் ரெண்டாவது பாடம். மதன் கணக்க விரும்பி செய்யறான், அவனுக்கு அது விளையாட்டு மாதிரி. உனக்கு கிரிக்கெட் எப்படியோ அவனுக்கு கணக்கு அப்படி. மூன்றாவது பாடம், சரி, மதன் உன்னை விட கணக்குல எவ்வளவு கெட்டிக்காரன்? தினேஷ் யோசிச்சு, அவன் என்னை விட மூணு மடங்கு வேகமா போடுவான்பான்னு சொன்னான். அப்போ சரி, நாளைக்கு நீயும் வழக்கத்தை விட மூணு மடங்கு அதிகமா கணக்கு பார்க்கணும். தினேஷுக்கு சவால் விட்ட மாதிரி இருந்தது. மறுநாள் ராத்திரி முழுக்க உட்கார்ந்து வெறித்தனமா கணக்கு போட்டான். ஆனா ஒரு மணி நேரத்துல அவனுக்கு தூக்கம் சொக்குச்சு. டயர்டாகி டேபிள் மேலேயே தூங்கிட்டான். அப்பா அவனை எழுப்பினார். தினேஷ் சோகமா, சாரிப்பா, என்னால முடியல, ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னான். அப்பா அவன் தலையை தடவி கொடுத்து சொன்னார், தினேஷ், இதுதான் மூணாவது பாடம். நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த கட்டாயப்படுத்தி செய்யும்போது அது பாரமா தெரியும். அதுவே பிடிச்ச விஷயமா இருந்தா எவ்வளவு நேரம் செஞ்சாலும் சலிக்காது. நீ கணக்க நேசிக்க ஆரம்பி, இல்லனா உனக்கு பிடிச்ச துறையில ஜெயிச்சு காட்டு. தினேஷுக்கு உண்மை புரிஞ்சது. மதனை காப்பி அடிக்காம ஏன் வழியில நான் போறேன்னு முடிவு பண்ணான். எல்லாருக்கும் எல்லாமே வராது. மீனுக்கு நீந்த தெரியும், பறவைக்கு பறக்க தெரியும். உங்களுக்கு என்ன வருமோ அதை ரசிச்சு செய்யுங்க. படிக்கும் போதும் அதை ஒரு சுமையா பார்க்காம ஆர்வத்தோட படிச்சா வெற்றி நிச்சயம். உங்க தனித்திறமை என்னன்னு கண்டுபிடிங்க. பிடிச்சதை செய்யுங்க, செய்யறத பிடிச்சு செய்யுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.